வணக்கம் மக்களே, welcome to ThiruSivam Media channel. இன்றைக்கி நம்ம ரெடிமேடாக ஒரு ஐட்டம் பண்ணி பார்க்கலாம். MTR பன்னீர் பட்டர் மசாலா. ஆக்சுவலாக அது ரெடிமேடாகவே விற்கும் கடைகளில். அதில் ஃபோட்டோவை பாருங்கள் எவ்வளோ பன்னீர் போட்டிருக்காங்கன்னு. இதை நீங்கள் வாங்கி ரெடிமேடாக, அதாவது குயிக்காகவே பண்ணிடலாம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா பவுச் இந்த மாதிரி இருந்துச்சு, அலுமினியம் ஃபாயில். அதில் என்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த பவுச்சை நீங்கள் சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் வச்சாலே ரெடி ஆயிரும். இல்லைன்னா மைக்ரோ ஓவன் இருந்தால் மைக்ரோ ஓவனில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓப்பன் பண்ணி சூடு பண்ணால் போதும் 2 நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம சமையல்லாம் பண்ணி கையெல்லாம் வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெடிமேடாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி ட்ரை பண்ணோம். அட்வான்ஸ் ஹீட் டெக்னாலஜின்னு போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தாலே போட்டிருந்துச்சு நோ ப்ரிசர்வேட்டிவ்னு. ஸோ உடம்புக்கு நல்லது தான். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த மாதிரியே பவுச்சை ஒரு ஓப்பன் பண்ணி ஒரு சூடான பாத்திரத்தில் கொட்டியாச்சு. அளவு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த விட கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. 300 கிராம் போட்டிருந்தாங்க. ஆனால் வெயிட் படி கரெக்டாக இருக்கும் போல். ஆனால் பார்க்குறதுக்கு அளவு கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. சரி, குழம்புனா கொட்டினோன்னா எங்கே பன்னீரை காணாமே அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துட்டு இருந்தோம். ஃபோட்டோவில் பன்னீர் அவ்வளோ இருந்துச்சு, எங்கே பன்னீர் எதுவும் புதஞ்சு கிடக்கான்னு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பன்னீரே காணோம். சரி, கரண்டியை வச்சு கிளறி பார்க்கலாம் பார்த்தா ஒரே குழம்பா தான் வந்துச்சு. கடைசியாக ஒரு பன்னீர் கிடச்சி. அடுத்து இன்னொரு பன்னீர் இருந்துச்சு. அதை தேடி கண்டுபிடிக்கக்குள்ளேயும் பெரிய விஷயமாயிடுச்சு. ஆக்சுவலாக ஃபோட்டோவில் ரொம்ப பன்னீர் இருக்க மாதிரி போட்டிருந்தாங்க, கம்மியாக தான் இருந்துச்சு. அதில் என்ன ஆனியன், பன்னீர், தக்காளி, பட்டர்லாம் போட்டிருந்தோம்னு சொல்லியிருந்தாங்க. பட்டர் எந்த அளவுக்கு சேர்த்தோம்னு சொல்லி தெரில. சரி, மறுபடியும் கரண்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம். சரி, நம்ம எதுவும் மறந்துருக்க போகிறோம்னு வேறு எதுவும் பன்னீர் எதுவும் இருக்கான்னு. 1 2 2 தான் இருக்குது. வேறு எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஒரு சின்ன பீஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம நுண்ணோக்கி வச்சு தான் பார்க்கணும் போல் அந்த 2 பன்னீரையும். அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன பன்னீர். நம்ம விளம்பரப்படுத்துதல் ரொம்பவே அதிகமாக போட்டிருப்பாங்க. இருந்தாலும் ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காதனால உடம்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஃபோட்டோவை பக்கத்தில் பார்க்கலாம் எவ்வளோ பன்னீர் போட்டிருக்காங்கன்னு. அது இல்லாமல் அது 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதனால் அதுலேயே மிக்ஸ் ஆகி அதோட கலருமே ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருந்துச்சு. நம்ம வீட்டில் பண்ண பன்னீர்னால் ஒயிலிய கலர் இருக்கும், மசாலா கலர், உள்ளே ஒயிட் கலர் தான் இருக்கும். ஓவரால் டேஸ்ட் ஓகே தான். இருந்தாலும் அந்த விலைக்கு அது ரொம்ப கம்மி பன்னீர். ஓகே மக்களே, அவ்வளோதான்.